நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியன் பேங்க்ல இருந்து இந்த இயர்ல வந்திருக்கக்கூடிய இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டு வகையான போஸ்டிங் வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து லோக்கல் பேங்க் ஆபீசர், இன்னொன்னு வந்து ஃபேக்கல்டி. ஸோ இந்த போஸ்டிங் எல்லாமே 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேக்கல்டி போஸ்டிங் வந்து 34,560 ரூபா சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதே வந்து நீங்க இந்த லோக்கல் பேங்க் ஆஃபீஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 18,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும், டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ எப்படி ஃபில் பண்றது, என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும், எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும், டோட்டல் எவ்வளோ Vacancies லிஸ்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த 30/8/2025க்குள்ள எப்படி அனுப்பணும்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோல நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp group இதுக்கெல்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சோசியல் மீடியா எல்லா லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நாங்களே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ சைட்ல ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா போதும், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ் வச்சு. சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த இந்தியன் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய வெப்சைட் தான் இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கீங்க. இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் ஓப்பனிங்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்கும். ஸோ அதுல நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு ஒன் வேணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அட்டெண்டர் போஸ்டிங் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கடுத்து வந்து ஃபேக்கல்டி போஸ்டிங். ரெண்டு வகையான நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் உங்களோட நேம், அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் நேம், அதுக்கடுத்து வந்து date of birth and age இது வந்து மென்ஷன் பண்ணுங்க. கரண்ட் அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. பெர்மனன்ட் அட்ரஸையும் வந்து கொடுத்துருங்க. ரெண்டு ஒரே அட்ரஸா இருந்துச்சுன்னா ஒரே அட்ரஸ் மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, மேரிடா அன்மேரிடா, நேஷனாலிட்டி இந்தியன் இது கொடுத்துருங்க. இந்த பாக்ஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா இதுல வந்து கொடுத்துருங்க.
அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது education qualification 10th standard to up to degree முடிச்சவங்க 12th. So அது எல்லாமே வந்து நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ 10th 12th, so என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்க, எந்த இன்ஸ்டிடியூஷன், என்ன போர்டு, இயர் ஆஃப் பாசிங் என்ன, மார்க்ஸ், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 10வது பாயிண்ட் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், எந்த ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணீங்க, என்ன டெசிக்னேஷன், உங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணீங்க. ஸோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி டீட்டெயில்ஸ் நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அது அந்த போஸ்டிங்க்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ 30/8/2025க்குள்ள வந்து நீங்க அப்ளை பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால ஏஜ் வந்து 22ல இருந்து 40 வயசு இருக்கவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அட்டண்டடா இருந்துச்சு அப்படின்னா ப்ரிஃபரபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் அண்ட் ரிட்டன் ரெண்டுமே வந்து நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜ் வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதர் ரெக்யூர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா experience, computer knowledge, so documents maintenance பண்றது, ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து leave, fixed TA, medical allowance, so இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பிளஸ் மொத்தமா பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து கன்வீனியன் அலோன்ஸ் வர ஒரு 1000 ரூபாய் சொல்லி ஒட்டுமொத்தமா 16,000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இன்டர்வியூவின் அடிப்படையில், அதாவது நேர்காணல் மட்டும் வந்து உங்களை எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி the director, Indian Bank rural self employment training institute, 258 Lenin street, Kuvapalayam, Pondicherry 605013. Phone number கொடுத்துருக்காங்க. டேட்டா நீங்க ஃபோன் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா டேட்டா ஃபோன் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த இரண்டாவது நோட்டிபிகேஷனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட name, father name, date of birth, age, உங்களோட கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், ரெண்டு ஒரே அட்ரஸ் இருந்தா நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, மேரிடா அன்மேரிடா, நேஷனாலிட்டி இந்தியன் வந்து கொடுத்துருங்க. உங்களோட போட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சது, 12th, degree, diploma தானே, அதோட அடிஷனல் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் இருந்துச்சுன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டைப் ரைட்டிங் ஏதாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், எந்த கம்பெனில வேலை பார்த்தீங்க, என்னவா ஒர்க் பண்ணீங்க, உங்களுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து என்ன, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் வந்து நீங்க ஒர்க் பண்ணீங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ண போறீங்க. உங்களுடைய கெரியர் பத்தி எந்த மாதிரி இருக்கும், ரெலவெண்ட் இன்ஃபர்மேஷன் உங்களை பத்தி நீங்க ஏதாவது வந்து சொல்லணுமா, நான் இந்த அவார்டு வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் எடுத்திருக்கேன், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லெக்சரா போயிட்டு நான் போயிட்டு ட்ரைனிங் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க எதை வேணாலும் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடிஷனல் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்ததுனாலும் வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எந்த ஊர்ல அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இதை எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு 30/8/2025க்குள்ள நீங்க வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், நீங்க தங்கி இருக்கக்கூடிய அதுக்கான proofing certificate, education qualification, 10th mark sheet, TC, so அந்த டீட்டெயில்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ், ஆதார் கார்டு, வேற ஏதாவது வந்து குவாலிஃபிகேஷன், அடிஷனல் எக்ஸ்பென்ஸ், அதோட கம்ப்யூட்டர் நாலேஜ், டைப்பிங் முடிச்ச அதோட இது ஐடி ப்ரூஃப், அதே மாதிரி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஏதாவது டு ஆஃபீஸில் இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 22 வயசுல இருந்து 40 வயசு இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ பிஎஸ்சி வெட்டினரி முடிச்சவங்க, பிஎஸ்சி அக்ரி மார்க்கெட்டிங் முடிச்சவங்க, பிஏ பிஎட் முடிச்சவங்க, BSc agriculture, MA sociology, PG முடிச்சவங்க, இப்படி யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்டி ரிலேட்டட் இருந்துச்சுன்னா நீங்க ஆடட் அட்வான்டேஜ். கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா teaching related and computer knowledge இருக்கணும். அதர் ரெக்யூமெண்ட்ஸ் டீடைல்ஸும் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. லைசன்ஸ் வந்து மேண்டேட்டரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சேலரி ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் 30,000 ரூபாய் சம்பளம். இதை தவிர்த்து ஆனுவல் பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் இன்சென்டிவ் வந்து 2000 ரூபாய். இதை தவிர்த்து பிக்சடு கன்வீனியன்ஸ் அலோன்ஸ் வந்து 2500 ரூபாய். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 300 ரூபா மொபைல் அலோன்ஸ். ஸோ இதுல ஒரு 300, இதுல ஒரு 2500, 2560, 4560 அப்படின்னா ஒட்டுமொத்தம் 34,560 ரூபா வந்து உங்களுக்கு கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேக்கல்டி இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா written exam, presentation and personal interview இதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி இதுலயும் வந்து கொடுத்துருக்காங்க. Indian Bank Rural Self Employment Training Institute, 258 Lenin Street, Kuyavarapalayam, Pondicherry 605013. Phone number இருக்குது, டேரக்டா ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றோம், நீங்க டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து பார்க்கலாம், இல்ல அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்னா நாங்களே வந்து அப்டேட் பண்ணிருக்கோம், அதுலயும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பிஸ்னஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை வந்து கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேங்கிங் செக்டா இருக்கட்டும், tnpsc, TNEB, TNSTC, so central government exam, post office exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அதாவது வந்து கீழே ஆட்டுக்கல்ல வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயே மெட்டீரியல் ஷோ ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இது ஒரு வீடியோ லோடிங் ஆயிட்டு இருக்குன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஜஷன் வரும். ஜஸ்ட் அதை நீங்க கிளிக் பண்ணி உடனே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல சைடு ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வரும். அந்த பாயிண்ட்ஸ் மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலா இருக்கும் வீடியோ போடுறதுக்காக. So thank you friends, thank you so much, all the best for your career.